புகுந்த வீட்டில் மகள். காலை வேளை வாசலில் சாணி தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள் கல்யாணி. அது புள்ளி கோலம். வெவ்வேறு திசைகளில் சிதறி கிடப்பது போன்ற புள்ளிகளை இணைத்து கண்ணை கவரும் கோலமாக மாற்றுவதில் அவளுக்கு தனி திறமை. அந்த வீட்டு வாசலை கடப்பவர்கள் ஒரு நிமிடம் நிதானித்து அவள் போட்ட கோலத்தை பார்த்து ரசித்து மனதுக்குள் லைக் போடாமல் நகரமாட்டார்கள். எறும்புகளுக்கு உணவாகட்டும் என்பதற்காகவே சுத்தமான அரிசி மாவில் கோலம் போடுவதை அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். அன்று வழக்கத்தை விட சிறிய கோலமாக தான் அவளால் போட முடிந்தது. காரணம், முந்தைய இரவில் தூக்கம் வராமல் 3 மாதங்களுக்கு முன்பு கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போன தன் மகளை பற்றிய நினைவுகளில் மூழ்கியதுதான். அந்த எண்ணங்கள் காலையிலும் தொடரவே அவளால் கோலத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஒரே மகள் செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டதால் புகுந்த வீட்டில் எப்படி தன்னை பொருத்தி கொள்ளப் போகிறாளோ என்ற பயம் அவள் மனதுக்குள் எப்போதும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஏனோ அந்த பயம் அன்றை காலை பொழுதில் அவளை அதிகமாக வாட்டியதை உணர்ந்தாள். கோலம் போட்டு முடித்து சமையலறையில் நுழைந்து புதிதாக காஃபி டிகாஷன் போடுவதற்கு தண்ணீரை கொதிக்க வைத்து காத்திருந்தாள். வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. இந்த காலை வேளையில் நம்ம வீட்டுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் யார் வரப்போறாங்க என்று யோசித்தவாறே ஹால் பக்கம் வந்து ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்தாள். ஆட்டோவிலிருந்து பெட்டியுடன் தனியாக இறங்கிய மகள் கோகிலாவை பார்த்ததும் சற்று அதிர்ந்து போனாள். சொல்லாமல் கொள்ளாமல் இவள் எதற்கு தனியாக வருகிறாள்? ஒருவேளை நாம் நினைத்தது போல ஏதாவது நடந்திருக்குமோ என்ற அச்சம் அவளை தொற்றிக் கொண்டது. யோசித்துக் கொண்டிருக்கும் போதே வாசல் கதவை திறந்து கொண்டு கோகிலா உள்ளே நுழைந்து பெட்டியை ஒரு ஓரமாக தூக்கி போட்டாள். அந்த செய்கையில் அவள் கோபம் வெளிப்பட்டதை கல்யாணி கவனிக்க தவறவில்லை. வாமா, என்ன திடீர்னு மாப்பிள்ள வரலையா என்று சுருக்கமான கேள்வியுடன் மகளை வரவேற்றாள். பதிலுக்கு காத்திராமல், பல் தேய்ச்சிட்டு வா, காஃபி ரெடி ஆயிட்டு இருக்கு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரெஷ் பாலில் காஃபி போட்டு தரேன் என்றாள். ஆமாமா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாம் நடக்குதாக்கும் என்றவள் சூடான காஃபியை அசாதாரண வேகத்தில் ஆற்றினாள். தன் கோபத்தை கொட்டி தீர்க்க யாராவது தன்னிடம் பேச மாட்டார்களா என்ற ஆற்றாமை அவள் செய்கைகளில் தெரிந்தது. ஹாலில் உட்கார்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்த தாமு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவளது செய்களை ஓரக்கண்ணால் நோட்டம் விட்டு கொண்டிருந்தார். ஒரு அசாதாரண அமைதி அங்கு நிலவியது.
அங்கே பேசியே கொல்றாங்கன்னா இங்கே பேசாமையே கொல்றாங்களே. சத்தமான முணுமுணுப்புடன் குளிப்பதற்கு பாத்ரூம்கள் நுழைந்த மகள் தாளிட்டு கொண்டதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தாமு சமையலறையில் நுழைந்தார். வெண்பொங்கல் வெந்து கொண்டிருந்த பிரஷர் குக்கர் விசில் அடித்தது. அடுப்பிலிருந்து குக்கரை இறக்கி வைத்த மனைவியிடம் ரகசிய குரலில் பேசினார். புகுந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு டென்ஷனோடு வந்திருக்கா போல இருக்கு. நாம இப்போ எதுவும் கேட்க வேணாம். கேட்டால் கோபப்பட்டு கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாள். கோபமாக இருப்பவர்களிடம் நியாயத்தை எடுத்து சொன்னால் அதை புரிந்து கிரகித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இருக்காது. அடுப்பில் வைத்த ப்ரெஷர் குக்கருக்குள் ப்ரெஷர் கூடிக்கிட்டு இருக்கும்போது திறக்கக்கூடாது. விசில் மூலம் ப்ரெஷர் வெளியேறி சற்று நேரத்துக்கு பிறகு திறந்தால்தான் குக்கருக்கு நல்லது. அதை திறக்கிறவங்களுக்கும் விபத்து ஏற்படாமல் இருக்கும். அந்த வழிமுறையை தான் நாம் இப்போ பின்பற்ற வேண்டும். ஆகவே அவளுடைய டென்ஷனை குறைத்து பிறகு சரியான நேரத்தில் பேசுவோம். எதுவுமே நடவாதது போல் அடுத்த சில நாட்கள் சாதாரணமாக கழிந்தன. உன் அம்மா சமீபத்தில் மாவட்ட அளவில் கோலப்போட்டியில் முதல் பரிசு வாங்கினாள். மன அழுத்தத்திலிருந்து விடுபட கோலம் ஒரு நல்ல பயிற்சின்னு படித்தேன். ஆஃபீஸ் வேலைகளில் ஒரே டென்ஷன். அதிலிருந்து விடுபட நானே அவளிடம் புள்ளிக்கோலம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன் என்று ஒரு தகவல் பிட்டை மகளுடன் பகிர்ந்தார் தாமு. அதை உள்வாங்கிக் கொண்டதற்கு அடையாளமாக கல்யாணத்திற்கு முன்வரை கோலம் போடும் கலையை அம்மாவிடமிருந்து கற்றுக்கொள்ள சிறிதும் முயற்சிக்காத கோகிலா மறுநாள் காலையில் அம்மா கோலம் போடும்போது பக்கத்திலே நிற்க ஆரம்பித்தாள். அடுத்த சில நாட்கள் கோலம் போடுவதில் ஆழ்ந்த ஆர்வம் காட்டத் தொடங்கினாள். ஒரு நாள் வீட்டு வாசலில் அவள் புள்ளி கோலம் போட ஆரம்பித்ததை ஜன்னல் வழியை பார்த்து ரசித்தார் தாமு. அவள் போட்ட கோலம் சற்று கோணலாக வந்திருந்தது. அது புள்ளி கோலம். கணக்குப்படி புள்ளிகள் ஒன்றோடு ஒன்று சரியாக இணைந்தால்தான் கோலம் முற்று பெற்று பொலிவாக இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். ஒரு புள்ளி தனித்து விடப்பட்டாலும் அது மற்ற புள்ளி கூட்டத்தோடு சேராமல் கோலம் முற்று பெறாமல் தடுத்துவிடும் என்பதை மனைவியிடம் எடுத்த பயிற்சியில் கற்றிருந்தார். புள்ளிகள் சரியாக சேராததால் கோலத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் கோகிலா திணறிக் கொண்டிருந்ததைக் கண்டு அவள் அருகில் சென்று கோலத்தை கூர்ந்து கவனித்தார்.
அந்த ஒரு புள்ளி மற்ற புள்ளிகளோடு கனெக்ட் ஆகலை. அதுதான் கோலம் முழுசாக முடியாமல் தடுக்குது. இதுவரை போட்டதை அழிச்சிட்டு புதுசா முயற்சி செய்ய போகிறேன் என்ற மகளிடம் கனிவாக பேசினார். இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட கோலத்தை அழிப்பது நல்ல தீர்வு இல்லை. அந்த புள்ளி மற்ற புள்ளிகளோடு ஏன் இணையலன்னு யோசிச்சு பாருமா. அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் உன்னுடைய தவறாக கூட இருக்கலாம். சிறிது நேர ஆராய்ச்சிக்கு பிறகு, கரெக்ட், இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். இணைக்க வேண்டிய சமயத்தில் அதை மற்ற புள்ளிகளோடு வளைகோடுகள் மூலம் இணைக்காமல் விட்டது என் தப்புதான். அந்த புள்ளி இருக்க இடத்தில் கோட்டை தேவையான அளவு வளைச்சிருக்கணும். அங்கே நேர்கோட்டை போட்டதால் அது தனித்தே நின்று விட்டது. இப்ப சரி செய்திடுறேன் என்றவரின் முகத்தில் ஒரு நேர்த்தியான கோலத்தை பூர்த்தி செய்த சாதனை உணர்வு வெளிப்பட்டது. அவருக்கும் இந்த மாதிரி கோலங்கள் பிடிக்கும். அந்த சாதனை தருணத்தில் தன்னையும் அறியாமல் வார்த்தைகளை உதித்தாள் கோகிலா. மாப்பிள்ளையின் விருப்பு வெறுப்புகளை நன்றாக அறிந்திருக்கிற நீ ஏமா அவரை விட்டுட்டு தனியா வந்த? அங்கே என்னம்மா தகராறு? பிரஷர் வெளியேற குக்கரை திறப்பது போல் மெதுவாக பிரச்சனையின் மூடியை பதமாக திறந்தார். அந்த கேள்விக்காக காத்திருந்தவர் போல கோபப்படாமல் நிதானமாக பதில் சொன்னாள் கோகிலா. அவங்க குடும்பத்தில் என்னை ஒருத்தியா மதிக்கவே மாட்டாங்க. என்னால் அந்த குடும்பத்தோடு கனெக்ட் ஆக முடியலை, அதான் வந்துட்டேன். அந்த குடும்பத்தினரிடம் உன்னுடைய பேச்சு பழக்கமெல்லாம் எப்படிமா? நான் அதிகமாக பேச்சு வச்சுக்கிறதில்ல. சமீபத்தில் பேசும்போது உங்கள் வீட்டில் ஒட்டடை அதிகமாக இருக்குது, எனக்கு ஒட்டடை அலர்ஜி, ஆளை வச்சு க்ளீன் பண்ணணும்னு சொன்னதுக்கு அவங்க கோச்சிக்கிட்டாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. தன் அனுபவ அறிவால் அனைத்தையும் புரிந்து கொண்டவராக தாமு அமைதியாக மகளிடம் பேச ஆரம்பித்தார். குடும்ப வாழ்க்கையும் ஒரு விதத்தில் பார்த்தால் புள்ளிக்கோலம் போலதான். எல்லா புள்ளிகளும் சரியா கனெக்ட் ஆனாதான் கோலம் நேர்த்தியாக அமைந்து பலர் பார்த்து பாராட்டும்படியாக இருக்கும். அது போலதான் குடும்பமும் எல்லா உறுப்பினர்களும் மனதளவில் சரியா கனெக்ட் ஆனாதான் புரிதல் மேம்பட்டு அமைதி நிலவி அனைவரும் மெச்சி பாராட்டுப்படியா குடும்பம் அமையும். அந்த சூழ்நிலை ஏற்படுத்த குடும்பத்தில் சில சமயங்களில் சில உறுப்பினர்கள் எண்ணங்களால் வளைந்து கொடுத்து கனெக்டுக்கு உதவணும். அந்த மாதிரி கனெக்டுக்கு பல சமயம் நாம் பயன்படுத்தும் வார்த்தைகள் தான் அடித்தளம். சொல்லுங்க. கோகிலா மறுத்து பேசவில்லை. இருளில் லேசான ஒளிக்கீற்று தெரிவது போல் இருந்தது. இதற்கு நீண்ட விளக்கம் எல்லாம் தேவையில்லை. படித்த பின் எளிதாக புரிந்து கொள்வாய். திருமணம் ஆன பின் புகுந்த வீட்டை தன் சொந்த வீடாக பாவிக்கணும். உங்க வீடு என்பதற்கு பதிலாக நம்ம வீடு என்று சொல்ல பழகிக்கொள். குடும்பத்தில் மற்ற உறுப்பினர்களோடு கனெக்ட் ஆகும் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேச கற்றுக்கொள்.
குடும்பத்தில் எண்ணங்களால் வளைந்து கொடுக்க வேண்டியது மிக அவசியம். அது மாதிரி வளைவுகள் வார்த்தைகளை சுத்தப்படுத்தி கனெக்டுக்கு உதவும். அப்பதான் இவளும் நம்மில் ஒருத்தின்னு அவங்களுக்கு ஒட்டுதல் வரும். சரியான வார்த்தை என்ற புள்ளிகளால் உறவுகள் என்ற குடும்ப கோலத்தை அழகாக்கலாம். எல்லாம் புரிந்தவளாக உங்கள் வீட்டிலேருந்து நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் என்ற சந்தோஷ முணுமுணுப்புடன் உறவுகளை அழகாக்க தன் உடைமைகளை பெட்டியில் அடுக்க ஆரம்பித்தாள் கோகிலா. நான் கேட்டுக்கொண்டபடி சில நாட்கள் பொறுமை காத்ததுக்கு நன்றி என்று மாப்பிள்ளைக்கு குறுஞ்செய்தி ஒன்றை உடனடியாக அனுப்பி அவரோடு கனெக்டை புதுப்பித்து கொண்டார் தாமு.